சேஷாத்திரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம். சேஷாத்திரி சுவாமிகள் காஞ்சி பரமாச்சாரியாராலேயே பெரிய குருவாக கருதப்பட்டவர். அவருடைய காலத்துக்கு முற்காலத்தில் வாழ்ந்தவர். பரமாச்சாரியார் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு போகும்பொழுது ஒரு வீட்டு திண்ணை, அந்த திண்ணை முன்னாடி நின்றுட்டு அப்படியே கொஞ்ச நாள் பார்க்கிறார். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்றார், இந்த திண்ணையில கொஞ்ச நாள் உட்காரணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, கொஞ்சம் இந்த வீட்டுக்கு உரியவர்கிட்ட கேளு அப்படிங்கிறார். ஐயோ பெரியவா, உங்களுக்கு இல்லாத இடமா, தாராளமா உட்காருங்கோ. இல்லை, அவர் அனுமதிச்சுடுறது கூட பெருசு இல்லை, எனக்கு தகுதி இருக்கான்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிறார். என்ன விஷயம்னு சொன்னா, அந்த திண்ணையில் சேஷாத்திரி சுவாமிகள் அமர்ந்திருக்கிறார். இவரே பெரிய ஞானி, பெரிய மேதை. இன்னொரு சன்னியாசி, அவர் எப்படி மதிக்கிறார் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர். அவர் சொல்றார், இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு அவர் கேட்கிறார், மெல்ல பார்த்துட்டு, நானும் சேஷாத்திரி சுவாமிகள் மாதிரி ஆயிடுவேனா கேட்கிறார். பெரியவர் கேட்கிறார். எதை வச்சு கேட்டார் அப்படின்னு சொன்னா, சேஷாத்திரி சுவாமிகள் சூழல் இருக்கிறதே, எப்பேற்பட்ட சூழல்லையும், அது எந்த மோசமான சூழலாக இருந்தாலும் சரி, அந்த சூழலுக்குள் தெய்வீகத்தை கொண்டு வர முடிந்தவர். திருவண்ணாமலையில சோத்து மூட்டையை கட்டி கொண்டு ரெண்டு அந்தணர்கள், ஒரு மூட்டையில தயிர் சாதம், ஒரு மூட்டையில புளி சாதம், இந்த ரெண்டும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. தினந்தோறும் சிவ வழிபாடு செய்து விட்டு தான் சாப்பிடுறதுங்கிறத சங்கல்பமாக கொண்டிருக்கிறார்கள். மழை கட்டி முழக்கிறது. ஒரு மரத்தடியில இவர்கள் ரெண்டு பேரும் ஒதுங்கி இருக்கிறார்கள். அங்க அப்படி ஒரு ஓரமா சேஷாத்திரி சுவாமிகளும் இருக்கார். ஒதுங்கி ஒதுங்கி மூணு பேரும் அப்புறம் ஒன்னா ஒரு இடத்துல சேர்ந்துட்டார். மழை நிற்கவே இல்லை. இவா ரெண்டு பேருக்கும் இடையில பேச்சு ஆரம்பமாகுது. இன்னைக்கு வழிபாடு அவ்வளவுதான் போல, அதனால என்ன, வழிபட்டால் தான் சாப்பாடு, கையில சாப்பாடு இருக்கு, ஆனா வழிபாடுக்கு வழி இல்லை, பரவாயில்ல, நாம் என்ன செய்வோம் தெரியுமா, சாப்பிட்றதை விட்டுடுவோம். ஏன்னா வழிபட்டாதான் சாப்பாடு, வழிபட முடியலன்னு சொன்னா எப்ப வழிபடுறோமோ அப்ப சாப்பிட்டுப்போம், அப்ப இது ஊசி போயிடுமே, போனா போயிட்டு போறது. நம் பக்தி ஊசி போய்விடக்கூடாது. நம்முடைய அந்த இறுக பிடித்துக் கொண்டிருக்கிற அந்த இறுக்கம் இருக்கிறது, அது ஊசி போய்விடக்கூடாது. அன்னம் இது போனால் திரும்ப வருவது திண்ணம். ஆனால் நமக்குள்ள இது ஊசி போச்சுன்னு சொன்னா அது வடுவா உட்காந்துரும். ஒரு நாள் ஒரு தடவை விட்டு கொடுத்தா என்ன, 100 தடவை விட்டு கொடுத்தா என்ன, ஒரே ஒரு முறை கூட தவறு செய்யாதவன் அப்படிங்கிறது தான் 100ங்கிற பரிபூர்ணம் இருக்கு. பார்த்தார் அவர், இப்ப என்ன, உங்களுக்கு பசிக்கிறது, அதே சமயம் பூஜை செய்யாம சாப்பிடக்கூடாது, உங்க கொள்கைக்கு மாறு வந்துடக்கூடாது, இந்த இடத்துல நீங்க செய்யணும், அவ்வளவுதானே அப்படின்னார். தயிர் சாதத்தை எடுத்தார். தயிர் சாதத்திலேயே சிவலிங்கம் போல் செய்தார்.
புளி சாதத்தை எடுத்தார். ஒவ்வொரு பருக்கையா அதுதான் சிவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கான பூ, இந்த பூஜையை இங்க பண்ணு அப்படின்னு சொல்லி தயிர் சாதத்துக்கு புளி சாதத்தை கொண்டு ஒரு பூஜை செஞ்சார். இவாளுக்கு என்னடா அது, இவர் பாட்டு ஏதோ பார்க்கறதுக்கு கிறுக்கம் போல இருக்கார், எல்லாம் சரி, இது ஒரு புத்திசாலித்தனமா இருக்கு, ஆனா இதெல்லாம் எப்படி பூஜை ஆகும் அப்படின்னு சிரிச்சுட்டே பூஜை ஆயிடுத்து, சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடாட்டி போ அப்படின்ட்டு போயிட்டார். மழை நின்னுது. டேய் இதை அப்படியே எடுத்துக்கோ, நம்ம தரிசனம் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கோயிலுக்குள்ள போனா, கோயிலுக்குள்ள நுழையும் போதே புளிசாதன வாசனை. கிட்ட நெருங்க நெருங்க பட்டர் சொல்றாரு, என்னன்னு தெரியல, சன்னதிக்குள்ள இருந்து தயிர் சாத வாசனையும் புளி சாத வாசனையும் இன்னைக்கு தூக்குறது, இங்க யாராவது கொண்டு வந்திருக்கீங்களான்னு பார்த்தா இவர்கள் அதை அங்கேயே விட்டு விட்டு, ஏன்னா அதை கைப்பட்டு எல்லாம் பண்ணியாச்சு, அதை எடுத்துன்னு வரல, வெறுங்கையோட வந்திருக்கிறார்கள். அப்பதான் தெரிஞ்சது, ஒரு மகான் தான் அமர்ந்திருந்த இடத்திலே இருந்து செய்கின்ற பூஜை இருக்கிறதே, அது எந்த இடத்தில் நிகழ வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அந்த இடத்துல நிகழும். அப்பதான் தெரிஞ்சது, எப்பேற்பட்ட மகானை நாம பார்க்க தவறிட்டோம், அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் சேஷாத்திரி சுவாமிகள். அதனாலதான் பெரியவர் சொன்னார், இந்த திண்ணையில எனக்கு உட்கார்ற பாக்கியம், உட்கார்றது மட்டுமல்ல, அவரை போல நான் ஆவேனா? பெரியவர் உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய மடாதிபதியாக ஆவேனான்னு கேட்கல, நான் தான் நம்பர் 1 சன்னியாசி அப்படின்னு அதெல்லாம் பேராசை, அந்த மாதிரி ஆசைப்பட்டா சன்னியாசி கிடையாது. அவர் என்னன்னா, இவர் அவ்வளவு புனிதமானவர், நான் அதை நோக்கி போயின்னு இருக்கிறவன். அவர் சொல்றார், நான் ஒரு பாஸ்மார்க் சன்னியாசி. பெரியவர் தன்னை பத்தி சொல்லிக்கிறது என்ன தெரியுமா? நான் ஒரு பாஸ்மார்க் சன்னியாசி, நீங்க தான் என்ன ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு நாமெல்லாம் சமகாலத்தில் பார்த்த மகா குருவாக விளங்குகிறவரே, தன்னுடைய குருநாதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எத்தனை பெரிதானவர்கள் அப்படின்னு நினைச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் சிறு சிறு சாட்சி. நான் திரும்பவும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட வரேன். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய திருவடி எத்தனை மேன்மையானது அப்படிங்கிறதுக்கு ஒரு நடிகை, அவருடைய வாழ்க்கையில ஒரு நடிகை மூலமாக ஒரு உதாரணம். ஒரு நாடக நடிகை, ராமாயண நாடகத்துல சீதையா நடிக்கிறவர். கல்கத்தாவில் இன்னைக்கும் நாடக கலைக்கு ஒரு பெரிய வரவேற்பு உண்டு. சினிமாவுக்கு இணையாக அங்கே இன்றைக்கும் நாடகக்கலை கம்பீரமாக இருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் ராமாயணத்தை ஒரு தடவை நாடகமாக பார்த்திருக்காரு. ஹரிச்சந்திரா நாடகம் மட்டும் இல்லைன்னா நமக்கெல்லாம் மகாத்மா இல்லையே. நாடகம் அதில் இருக்கக்கூடிய ஒரு விதை இருக்கிறதே, அது நமக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்துரும். அது ஒரு அற்புதமான கலை. அதனாலதான் ஔவை பாட்டி கூட பிள்ளையாரை பார்த்து பாடும்பொழுது சொல்றா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நான் 4 தரேன், பதிலுக்கு 4 கேட்கல, ஜஸ்ட் 3 குடு. இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற 3 குடு. இந்த 3 இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த 3 கொண்டு இந்த சமுதாயத்துக்குள்ளே நாம் செய்ய நினைக்கிற அத்தனை சீர்திருத்தங்களையும் நாம் செய்து கொண்டே இருக்கலாம். அதற்கு சாட்சி ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்திற்கு வந்த மகாத்மா காந்தி. நிறைய சொல்லலாம். அதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அந்த நாடகத்தை பார்த்து அந்த நடிகையை, உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு சீதையை பார்ப்பது போலவே இருக்கிறது, சீதையை நீ அப்படியே கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறாய்ன்னு சொல்லி அவள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா. ஆனா அந்த நடிகைக்கு என்ன ஒரு வருத்தம்னு சொன்னா, அவர் ஒருத்தர் தான் என்ன சீதையா பார்த்தார், ஆனால் சீத்தை என்கின்ற வேஷம் போட்டும் கூட, சீதையாக நடித்தும் கூட என்னை பார்க்கின்றவர்கள் அத்தனை பேரும் ராமனாக இல்லை, ராவணனாக இருக்கிறார்கள். எனக்கு ஏண்டா நான் நடிகையானேன்னு இருக்கு, எந்த கர்மமோ என்னை இப்படி சிக்க வைத்து விட்டது, எனக்கு விமோச்சனம் வேணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னும் பொழுது ஒருத்தர் சொல்றார், யாருக்கெல்லாமோ நம்முடைய பரமஹம்சர் அனுகிரகம் செய்கிறார், உன்னை சீதையா பார்த்தவர் உனக்கு தானே அவர் அனுகிரகம் பண்ண மாட்டார், நீ போய் அவர் காலில் விழுந்துரு, அவர் காலை பிடி, மற்றதெல்லாம் தானா நடக்கும் அப்படிங்கிறார். ஒரு வேடிக்கை என்னன்னு சொன்னா, கல்கத்தாவை சேர்ந்த பலர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கால்களில் விழுந்து விழுந்து தங்களுடைய கர்மங்களை எல்லாம் அவரிடம் தள்ளிவிட்டு இவங்க போனதனுடைய விளைவு, அவருக்கு கழுத்துல புற்றுநோய் வந்து அப்படியே ரணமாகி போய் அவர் அந்த ரணத்தோடு வாழ்ந்தார். இதுதான் ரமணர் வாழ்க்கையிலே நிகழ்ந்தது. அவருக்கு தோள்ல புற்றுநோய். அந்த புற்றுநோய் கட்டியை கூட ரமணர் எப்படி பார்த்தார் தெரியுமா? தோளில் முளைத்த கட்டின்னு சொல்லல, தோளில் முளைத்த சிவலிங்கம். அடுத்து அவர் ரொம்ப அருமா சொன்னார், எல்லாரும் எப்ப பாரு சந்தோஷத்தை மட்டுமே விரும்புகிறோம், இனிப்பை மட்டுமே விரும்புகிறோம், இன்பத்தை மட்டுமே விரும்புகிறோம். வலின்னு சொன்னாலே தொட நடுங்குறோம். வலி எங்க வெளியில இருந்தா வருது? வலியும் இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்கிறது. ஒன்று அழுகும் பொழுதுதான் அது இருப்பது தெரிகிறது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா வலியையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்வதற்காக மயக்க ஊசி போட வரும்பொழுது சொல்றார் ரமணர், வேண்டாம், சும்மா கத்தி எடுத்தாரு. ஐயோ தாங்க மாட்டீங்க. என்ன தாங்க மாட்டேன்? கத்தி, தொண்டை கிழிய கத்தி, நீங்க எங்களால முடியாது, முதல்ல வலி தாங்க முடியாது சொல்றார். சந்தோஷத்தோட பாஷை சங்கீதம்னு சொன்னா வலியோட பாஷை அலறது. இருந்துட்டு போட்டோமே.
வலியோட பாஷை அலறல். நான் கத்திட்டு போறேன், கத்தினா உனக்கு என்ன, கத்தி அதை வெளிப்படுத்துறேன். ஏன் உடம்புக்குள் புகுத்து கொண்டு என்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வலியின் உச்சம் என்னன்னு நான் பார்க்கணும். எவ்வளவு வலிக்கும் நான் பார்க்கணும். எனக்குள்ளதானே அது இருக்கு. அப்புறம் நான் என்னை முழுசாக வென்று விட்டேன், நான் என்னை வென்று விட்டேன் எதை வச்சு சொல்றது? நாம சின்ன தலைவலிக்கு எத்தனை கற்பனை பண்ணிக்கிறோம், எத்தனை டாக்டர்கிட்ட போறோம், எத்தனை கேள்வி கேட்கிறோம். இந்த உடம்புக்கு நாம் எவ்வளவு பயந்தவர்கள். இப்ப அந்த கோணத்தில் இருந்து கொண்டு இந்த மகான்களை பாருங்க, எப்படி ஒரு சிந்தனை, இந்த வலி எனக்கு தெரியட்டும் அப்படிங்கிறார். கடைசி வரலும் அந்த வலி இருக்கு இல்லையா, அவர் சொன்னார், வலி தாண்டா வலிமை. யார் ஒருத்தர் வலியை ரொம்ப சகிக்கிறார்களோ அவர்கள் வலிமை மிக்கவர்கள். நீங்க வலிக்கு பயப்படலைன்னு சொன்னா வலி உங்களுக்கு கீழே, வலிக்கு பயந்தா வலி உங்களுக்கு மேல. நம்முடைய துணிச்சல், துணிவு அதுல இருக்கு. இதெல்லாம் எப்ப வரும்? தெளிந்தால் வரும். தெளிவு எப்ப வரும்? நல்ல கல்வி ஞானம் இருந்தால் வரும். நல்ல கல்வி ஞானம் எங்கிருந்து வரும்? அதை ஒருத்தர் சொல்லி கொடுத்தால் வரும். பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் இந்த உலகத்திற்கு பயன்படக்கூடிய லோகாயத கல்வியை தருகிறார். ஆனா அவன் நான் எழுத கற்றுக் கொடுக்கிறார், 1 2 எழுத கற்றுக் கொடுக்கிறார், கணக்கு போடுறோம், எழுதுறோம், படிக்கிறோம், ஆபீஸ் போறோம், வேலை பார்க்கிறோம், சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் லோகாயதமான கல்வி. அதை தருகின்ற குருவும் குருதான். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையானதையும் நம்ம சம்பாதிக்கணும் இல்லையா, அதற்கு அவர் கை காட்டுகிறார். அறிவதே அறிவு. இதெல்லாம் நம்ம அறிந்து கொண்டது, பார்க்க முடிந்தது. ஆக அறிவு, அறிவுக்கு அப்பாற்பட்டு இருப்பது, புலன்களுக்கு புலனாகாமல் இருக்கின்ற ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை அறிந்து கொள்ளுவது ஞானம். இந்த ஞான கல்வியை யார் தருவார்? சத்குருநாதர்கள், நமக்கு முன்னால வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தப்பானவர்களாக இருந்தாலும் நீ நம்பிவிட்டால் உன் வரையில் அவர்கள் சரியானவர்கள். யார வேணா பிடிச்சுக்கோ, எத்த வேணா பிடிச்சுக்கோ, ஒரு கட்டையை குரு என்று கருது. உன்னால 100% அந்த கட்டையை குருவாக நினைக்க முடியுமானால் குருவருள் உனக்கு சத்தியம் நிச்சயம். நான் நடிகை கிட்ட வரேன். இந்த அம்மா சொன்னா இல்லையா, எல்லாரும் என்ன, நான் ஒரு ராமனை கூட பார்க்கல, எல்லாம் என்ன ராவணனா தான் என் கண்ணுக்கு தெரிகிறா அப்படின்னு. இந்த பெண் பிறப்பே பெரும் மோசமான பிறப்பு. காரைக்கால் அம்மையாருக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு பெண் பிறப்பை இழிவாக நினைத்தது அந்த அம்மா தான். ஏன்னா அந்த அம்மாவோட நிலைமை அப்படி.
காரைக்கால் அம்மையார் என்ன பண்ணா, அவ்வை என்ன பண்ணா, எனக்கு துறவு வேண்டும், எனக்கு இந்த லோகாயதமான வாழ்க்கை வேண்டாம், பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிற, அடுப்படியில் நின்று சமைத்து போடுகிற, பேரன் பேத்தியை கொஞ்சி மகிழ்கிற லோகாயதமான காமியார்த்தமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம். ஏன்னா அது சங்கிலி கண்ணி போல தொடர்ச்சியா இருக்கக்கூடியது. இதை செய்யும் பொழுது நான் என்ன செய்வேன்? சில நன்மைகளையும் செய்வேன். நன்றாக கவனிக்கணும், பாட்டியோட கருத்தை பாருங்க. நான் நன்மை தீமை ரெண்டையும் செய்வேன். நான் தீமையே செய்யலைன்னு வச்சுப்போம், நான் ரொம்ப அறிவு தெளிந்தவள், நான் ஒரு தீமையும் செய்யலை, நன்மை மட்டுமே செய்கிறேன். அதுதான் பேராபத்து. சொல்ற, அதுதான் பேராபத்து. இந்த நன்மையை அனுபவிப்பதற்காக நீ பிறக்கணும் திரும்ப. இந்த புண்ணியத்தை அனுபவிப்பதற்காக இன்னைக்கு நம்ம கண்ணெதுக்க எத்தனை பேர் ஒரு பக்கம் எல்லாம் வெந்து மிதந்து தவித்து சிக்கி சின்னாபன்னமாகி கொண்டிருக்கும் பொழுது நாம எத்தனை பேரை பார்க்கிறோம், ஆகாசத்திலேயே பறந்துண்டு ஒரு பாகம் வாழ்க்கையில என்னன்னா தெரியாம உட்கார்ந்த இடத்துல அவர்கள் நினைத்த மாத்திரத்தில் அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது, நடக்கிறது. கேட்டா அவர்களை ராஜாங்கிறோம், ராணிங்கிறோம், முதல் மந்திரிங்கிறோம், பிரதம மந்திரிங்கிறோம். ஒரே ஊர், ஒரே உலகம், ஒரே நாள், ஒரே மாதிரியான வாழ்க்கை. ஆனா ஒருத்தருக்கு எல்லாம் கிடைக்கிறது, ஒருத்தருக்கு கிடைக்கல. அதற்கு பின்னால் எது இருக்கிறது? நீ செய்கின்ற நன்மையையும் நீ அனுபவிப்பதற்கு திரும்ப பிறக்கணும். அப்போ எனக்கு திரும்ப பிறக்கிற சமாச்சாரமே வேண்டாம்னு சொன்னா நான் இந்த நன்மையும் செய்யலை தீமையும் செய்யலைங்கிற ஒரு போக்கு இருக்கு, சன்னியாசம். நான் எல்லாத்தையும் துறந்துட்டேன்னு வச்சுக்கோ. அப்ப நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா இன்பத்தையும் துறந்து விடுகிறேன். என்னை நோக்கி வர்ற சகலத்தையும் நான் என்ன பண்றேன், அப்படி எட்டி உதச்சுடுறேன். ஏன் எதுக்கு நீ லட்டை நக்கி நக்கி சாப்பிடு, என்ன அது ஒண்ணுமே பண்ணாது. ஏன் எதுக்குல நீ விமானத்துல போ, என்ன அது எதுவுமே பண்ணாது. பட்டாடை உடுத்தி நகையெல்லாம் அணிந்து கொண்டு என்ன எதுக்க குறுக்க நெடுக்க போ, நான் கடைசியில கட்டையில வந்து நீ புணமா படுக்க போறதை நினைச்சுப்பேன். நீ இதை எதையுமே எடுத்துக்கொண்டு வரப்போவதில்லைன்னு எனக்கு தெரியும். நான் இதையெல்லாம் துறந்துட்டேன். நான் துறந்துட்ட காரணத்தினாலேயே என்னை ஆட்டி படைக்கின்ற கோள்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு அதை பிடிச்சிக்கிறதுக்கு வழி இல்லை. இப்ப என்னை பிடிச்சி ஆட்டணும் அப்படின்னு சொன்னா கோள்கள் என்னை பற்றி கொள்ளுவதற்கு நான் அவைகளுக்கு ஏற்ப நடக்கணும். இன்னைக்கு சக்கரை பொங்கலா சாப்பிட்டேன், சுக்கிரன் கொண்டாடிடுவான் என் உடம்புக்குள்ள பூந்து. தயிர் சாதமா சாப்பிட்டேன், சந்திரன் விளையாடிடுவான். சப்பாத்தியா சாப்பிட்டேன், சூரியன் தன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவான். இவாளால எனக்கு நல்லது, இவாளால கெட்டது, இந்த உணவின் வழியாகத்தான் எனக்குள்ள புகுந்து வேலை செய்கிறது. இந்த கோள்கள் இப்ப நான் ஒண்ணுமே இல்லை, நான் தான் மரமட்டையா உட்கார்ந்துருக்கேன், கம்ப்ளீட்டா எதையுமே உள்ள செலுத்துல, காற்று மட்டுமே ஆகாரம் அப்படின்ட்டு இருக்கேன். கோள்கள்லாம் வெளியில அப்படியே நின்றுட்டு இருக்கு, செயல் இழந்து போய். எங்களை இப்படி கையை கட்டி போட்டுட்டியே, உன்னை ஆட்டவே முடியலையே, நான் தான் எல்லாத்தையும் விட்டுட்டேனே. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக்கி புத்தன் சொன்னான், ஆசையே அனைத்துக்கும் காரணம். அது ஒரு கோணம்.
அதனால இவர்கள் இந்த துறவிகள் இருக்கிறார்களே, இவர்களுடைய வாய்ப்பு, இந்த பொறுப்பு சாமானியமானதல்ல. இங்கே இந்த இடத்துல கோள்களை வெற்றி கொண்டு விட்ட இவர்கள் என்ன செய்கிறார்கள்னாக்கா, இவர்கள் ஏன் இருக்கா, இவன் எதற்காக வாழலாம் அப்படின்னு சொன்னா ஜென்ம பதிவு இருக்கு. சிலருக்கு கடன் பட்டிருக்கா. இவர்கள் யாருக்கெல்லாம் கடன் பட்டிருக்கிறார்களோ அவர்கள் பக்தர்களாக எதிரில் வராளாம். வந்து இவர்களை வணங்கும் பொழுது அவர்கள் கிட்ட இருக்கிற கர்ம மூட்டையை வாங்கிட்டு கணக்கு தீர்த்துக்கிறான். பார்க்கும்போதே தெரிஞ்சுடுறது பூர்வஜன் கணக்கு இல்லைன்னு சொன்னா சந்திப்பே நிகழாது. சந்திப்பு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டோம். கணக்கு இருந்தால்தான் சந்திப்போம். இப்போ உங்களுக்கு சொல்றேன், ஒரு குரு இருக்கார் பக்கத்து தெருவில், பார்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலே கணக்கு வேலை செய்யுது. அவரை போய் பார்த்துட்டு கணக்கே இல்லைன்னு அர்த்தம். கணக்கு இருந்தால் எண்ணம் தோன்றும், போவோம், பிடிச்சிப்போம், என்ன சொன்னாலும் சுத்தி என்ன நடந்தாலும் இடி மழை காற்று எதையும் பத்தி கவலைப்பட மாட்டோம், போவோம், பார்த்துருவோம். நன்னாருன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். நாம வந்து நன்னாரு நன்றாக இரு அப்படின்னு சொன்னதுக்கு நாம ஒரு 100 அர்த்தம் வச்சுட்டு இருப்போம். ஒரு ஒன்றும் நன்னா இருக்க மாதிரியே தெரியலன்னுலாம் கூட நாம சொல்லலாம். ஆனால் அந்த நன்றாக இரு என்பது ஒரு இடத்துல நன்றாக நம்ம வைத்துக் கொண்டிருப்பதை ஞான பார்வை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இங்கே இந்த அம்மா வந்தா இந்த மாதிரி வந்து வந்து எல்லாரும் இவர் காலை பிடிச்சி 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 புத்துநோயை ஏற்றி கொடுத்துட்டு போறார். இவர் வலியில துடிக்கிறார். இனிமே யார் வந்தாலும் காலை பிடிச்சிக்க விடக்கூடாது. யாராவது ஒருத்தர் காலை பிடிச்சிட்டு போனா அன்னைக்கு ராத்திரியெல்லாம் அவரால் தூங்க முடியல. அதனால என்ன பண்ணா, அவர் உட்காந்துருக்கும் பொழுது, இப்போ நான் உட்காந்துருக்கேன், என் கால் உங்களுக்கு தெரியல, மேஜையை போட்டு மறைச்சுட்டா இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு ஒரு மேஜையை போட்டு மறைத்து அவருடைய காலடி இருக்கிறதே அதை வந்து யாரும் தொட்டுடக்கூடாத மாதிரி பண்ணா. இவ பார்த்தா வந்தா, இந்த தந்திரங்களெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நான் வந்து வலியோட உச்சியில் இருக்கிறவ, இவர் வந்து வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர், எனக்கு வந்து விமோச்சனம் வேணும். அதனால பண்ணா மேஜையை தள்ளிட்டு காலை தேடி கெட்டியா பிடிச்சா. நாம் பார்க்க திருவடி எத்தனை பெரியது அப்படிங்கிறதுக்கு அந்த நடிகை ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவரும் காலை பிடிச்சிட்ட, நான் தான் சொன்னேன், ரவுடி பயலே காலை பிடிச்சா ஒழிஞ்சு போன்னு சொல்றான். செருக்கின் சிகரமாக பாவத்தின் உச்சியில் இருக்கிறவன் கூட பரிவு காட்டுகிறான் காலை தொடும் பொழுது. அப்படின்னும் பொழுது கருணாமூர்த்திகள் காலை தொட்டுட்டா எவ்வளோ பெரிய இது செய்யணும். அதனால நம்ம வீடுகளில் இறைவனுடைய திருப்படம் இருப்பதை விட குருநாதருடைய பாத சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயம், அவர் அணிந்திருந்த தேய்ந்த செருப்பு இருப்பது விமோச்சனம், அவர் காலடி தூசி இருப்பது விமோச்சனம். அதை நாம் வந்து மிக பெரிதாக கருதி கொண்டாடுவது விமோச்சனத்திற்கெல்லாம் பெரிய விமோச்சனம்.
அந்த திருவடியை பார்க்கும் பொழுது கால்கள் தாங்கி நிற்கிறது. ஒரு மண்டபத்தை கால்கள் தான் தாங்கி நிற்கிறது, ஒரு வீட்டை கால்கள் தான் தாங்கி நிற்கிறது, கால்கள் தான் எல்லாம். கால்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கண் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், கை இல்லாமல் வாழ்ந்து விடலாம். இதுல பிறர் தயவு தேவையில்லை. கால் இல்லைன்னு சொன்னா பிறர் தயவு. படுத்த படுக்க நம்முடைய அந்தரங்க உறுப்புகளை எல்லாம் தொட்டு நமக்கு சேவை செய்வதற்கு சிலர் வரும்பொழுது நாம் அந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வந்துடுறது, எப்பேற்பட்ட சேவையை எனக்கு நீ செய்யற, பிரதி உபகாரத்தை உனக்கு நான் எப்படி திருப்பி செய்ய போறேன், என்னை திரும்ப சிக்க வைக்கிறியே, இதை திருப்பி செலுத்துவதற்கு நான் திரும்பி பிறந்துதானே ஆகணும், எனக்கு அந்த நிலையை இந்த கால் தந்து விட்டதே. ஒரு கால், இந்த கால் இப்படி ஆனதற்கு காரணம் ஒரு கால், நான் இந்த கால் கொண்டு கோவில்களுக்கு போகாதது காரணமாக இருக்குமோ? இந்த கால் கொண்டு பெரியவர்களை எட்டி உதைத்தது காரணமாக இருக்குமோ? இந்த கால் கொண்டு போகக்கூடாத இடங்களுக்கு போனது காரணமாக இருக்குமோ? இந்த கால் கொண்டு செய்யக்கூடாத செயல்கள் செய்தது காரணமாக இருக்குமோ? அதனால இந்த கால் நல்ல காலாக இருக்கும் பொழுதே ஒரு பக்கம் இந்த கைகள் திருவடிகளை பற்றி கொள்ள, இந்த கால் கொண்டு எந்தெந்த தலங்களுக்கு, எந்தெந்த ஸ்தலங்களுக்கு, எந்தெந்த கஷேத்திரங்களுக்கெல்லாம் போகணுமோ போயிடணும். இது இருக்கிறதே, இதை கொடுத்திருக்கிறதே அதற்குத்தான். எது பழுதுபட்டாலும் பாதகம் இல்லை, ஆனால் இந்த கால்கள் பழுதுபட்டதுன்னு சொன்னா அவ்வளவுதான். அப்ப இந்த கால் ஒரு காலும் பழுதாகாமல் இருக்கணும், நல்ல விதமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன வழி? சிறியவர் பெரியவர் என்கின்ற பாகுபாடு இன்றி எவருடைய காலையும் பற்றி வணங்குகின்ற பணிவும், இதெல்லாம் நம்மை கடைத்தேற்ற போகிறது அப்படிங்கின்ற நினைவும், தாய் தந்தையர் திருவடியில இருந்து, குருநாதருடைய திருவடியில இருந்து, வயதில் பெரியவர்களுடைய திருவடியில இருந்து காலை பார்த்தா தொட்டு வணங்குறது அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை, அப்படிங்கிற ஒரு தன்மையை நாம் உருவாக்கி கொண்டு விட்டால் நம்முடைய காலில் சனி புக மாட்டான். ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற கால்கள், இதுல ரொம்ப முக்கியமான கருத்து சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். குருநாதர்கள் பற்றற்றவர்கள், பற்றற்றவர்களை கோள்கள் பற்றாது. கோள்களிலே சனி பிரதானமான கோள். சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம் கால்கள். அப்ப சனி இல்லாத இடம் திருவடி. அந்த திருவடியை நாம் தொடும் பொழுது, அந்த நமக்குள் வரும் பொழுது நம் திருவடியை பற்றி கொண்டிருக்கிறோம்னு விலகியாகும். நமக்குள்ள இருக்கக்கூடிய கோள்களையும் விரட்டுவதற்கு ஒரு குறுக்கு வழி.
இப்படி இந்த திருவடி சம்பந்தமாகவே நிறைய பேசிக்கொண்டு போகலாம். இதை தொட்டு தொட்டு துணுக்கு போல ஏகப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கின்றன. இன்றைய தினம் ஒரு 2 மணி நேரம் இந்த சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த சந்தர்ப்பத்திற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாளைக்கு காஞ்சி பெரியவரையும் அவர் பெருமாள் குறித்து சிந்தித்த விஷயங்களையும், குறிப்பாக கிருஷ்ணனையும் ராமனையும் அவர் பார்த்த பார்வை, அவர் நோக்கிய நோக்கு, அவர்களை அவர் அனுபவித்த விதம், இவைகளை பற்றியெல்லாம் இந்த அவையிலே சிந்திக்க இருக்கிறேன். இன்று வந்தது போல் நாளையும் வந்திருந்து செவிகளை கொடுத்து என்னை பேசச் செய்து கேட்டு எனக்கு உங்களுடைய நல்லாசைகளை எல்லாம் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.